ஜமாஅத் தொழுகையில் வரிசையாக நிற்பது அவசியம், அவ்வாறு செய்யாதவரின் நிலை என்ன, விளக்கமளிக்கவும் என்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளன் மீதும் தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது. இன்ன ஸலாத்த கானத்த அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமையாகும் அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான். அந்த தொழுகையில் குறிப்பாக ஆண்களுக்கு பள்ளிவாசலில் ஜமாத்தோடு தொழுவது மிக அவசியமான ஒரு விஷயம். பெண்களாக இருந்தால் அவங்க வீட்டில் தொழுவாங்க. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நிச்சயமாக பள்ளிவாசலில் ஜமாத்தோடு தொழுக வேண்டும் என்பதை நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. இப்படி ஜமாத்தோடு நாம் தொழுகும்போது அதற்கு சில ஒழுங்குமுறைகளை நாம் பேண வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சில விஷயங்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் தொழுகையிலே நிற்கும் பொழுது வரிசையாக சஃபின் அடிப்படையில் நிற்பது. இந்த வரிசையாக நிற்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஏராளமான முக்கியத்துவங்களையும் சிறப்புகளையும் நமக்கு பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு இதை அல்லாஹ்வுடைய தூதர் முக்கியத்துவப்படுத்தி சொல்றாங்க அப்படின்னா, நூல் புகாரியிலே 723வது செய்தியாகவும் சஹீஹுல் முஸ்லீமிலே 741வது செய்தியாகவும் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சவ்வு சுஃபூஃபக்கும், உங்களுடைய வரிசைகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஃப இன்ன தஸ்ஃபியத்த சுஃபூஃபி மின் இகாமத்தி ஸலாத், வரிசைகளை சரி செய்வது என்பது தொழுகையை நிலைநாட்டுவதிலிருந்து உள்ளதாகும் என அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. வரிசையை சீர்படுத்துவது, சரியாக வைத்துக் கொள்வதுதான் தொழுகையை நிலைநாட்டுவதில் மிக முக்கியமான ஒன்று என்பதை இந்த நபிமொழிகளிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. மற்றொரு இடத்துல நபிகளார் சொல்லி காட்டுகிறார்கள், புகாரியிலே 717வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. லத சவுன்ன சுஃபூஃபக்கும், உங்களுடைய வரிசைகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். அவ் லயு ஹாலிஃபன்னல்லாஹு பைன உஜூஹிக்கும், அல்லது அல்லாஹ் உங்களுடைய முகங்களிலே மாற்றத்தை ஏற்படுத்தட்டும் என்று கடுமையாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. வரிசையில நீங்க சரியா இருங்க, அப்படி இல்லை என்றால் அல்லாஹ் உங்களுடைய முகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விடட்டும் என்ற அளவுக்கு நபிகளார் கடுமையாக வரிசையில் நிற்பதை பற்றி பேசுவதையெல்லாம் நபிமொழிகளில் நம்மால் பார்க்க முடியுது. இதை நாம் கவனிக்கும் பொழுது தொழுகையில் வரிசையில் நிற்பது எவ்வளவு முக்கியமானது, அவசியமானது என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியுது.
முதல்ல சொன்ன செய்தியில ரசூல்லா என்ன சொல்றாங்க? வரிசையில் நிற்பதுதான் தொழுகையை நிலைநாட்டுவது என்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அப்பொழுது ஒருவர் தொழுகும் பொழுது அவர் சரியான முறையில் அவருடைய வரிசையை சீர்படுத்தவில்லை என்றால், வரிசையில் நிற்கவில்லை என்றால் அவர் தொழுகையிலே ஒரு குறைவை ஏற்படுத்தி விட்டார் என்பதாகத்தான் கருதப்படும். தொழுகைனா எப்படி இருக்கணும், ஒவ்வொரு அங்கமும் எப்படி இருக்க வேண்டும், ஒவ்வொரு அசைவுகளும் எப்படி இருக்க வேண்டும் போன்ற எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ்வுடைய தூதர் தான் நமக்கு சொல்லித்தராங்க. அப்படி இருக்கும்போது சஃப்புக்கு இந்த அளவுக்கு ரசூல்லா ஒரு முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கும் பொழுது அதை ஒருவர் சரியான முறையில் பேணவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அவர் தன்னுடைய தொழுகையை பரிபூர்ணப்படுத்தியவராக ஆக மாட்டார், முழுமைப்படுத்தியவராக ஆக மாட்டார். தொழுகையில ஏதோ ஒரு குறைவை ஏற்படுத்திட்டார், அவருடைய தொழுகையில் ஒரு குறைவு இருப்பதாகத்தான் பார்க்கப்படும். அல்லாஹ் நாடினால் அதை மன்னிக்க கூட செய்யலாம், அல்லாஹ் நாடாவிட்டால் முழுமையான நன்மையை கொடுக்காமலும் இருக்கலாம். கரெக்டாக தொழுதா எவ்வளவு நன்மை இருக்குமோ அதை விட அல்லாஹ் குறைத்தும் கொடுக்கலாம். எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம். ஆனால் தொழுகையை இவர் சரியான முறையில் முழுமைப்படுத்தியவராக ஆவாரா என்றால் நிச்சயமாக ஆக மாட்டார். ஏனென்றால் வரிசையில் நிற்பதும் தொழுகையினுடைய ஒரு அங்கத்தில் உள்ளது என அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கும் பொழுது அதை ஒருவர் சரியான முறையில் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக அவர் தொழுகையை முழுமைப்படுத்தியவராக கருதப்பட மாட்டார். அதே மாதிரி அபுதாபுதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியை நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ருசு சுஃபூஃபக்கும், உங்களுடைய வரிசைகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். வ காரிபு பைனஹா, அவைகளுக்கு மத்தியில் நீங்கள் நெருக்கத்தை ஏற்படுத்துங்கள். வ ஹாது பில் அனாக், உங்களுடைய கழுத்துக்களை பார்த்து சரி செய்து கொள்ளுங்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபவல்லதி நஃப்சி பியதி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவனின் மீது ஆணையாக, இன்னீல அர ஷைத்தான், நான் ஷைத்தானை பார்க்கிறேன், எதுஹுலு மின் ஹலலி சஃபி க அன்னஹல் ஹதஃப், வரிசையில் இருக்கக்கூடிய இடைவேளிகளில் ஷைத்தான் நுழைபவனாக நான் பார்க்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. வரிசையில் நம்ம நிற்கும் பொழுது சரியான முறையில் நிற்கலை, நடுவில் பல இடைவேளிகள் இருக்கிறது. அப்படி இருக்குமேயானால் அந்த இடைவேளி வழியாக ஷைத்தான் நுழைகிறான் என்ற ஒரு கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஷைத்தான் நுழைகிறான் என்றால் என்ன பொருள்? மற்ற நேரங்களை விட நம்ம தொழுகையில் இருக்கும்போது தான் தேவையில்லாத சிந்தனைகள் அதிகமாக நமக்கு வரும். இது யதார்த்தம் தான். தொழுகையில் அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டியிருப்போம், சூரா ஃபாத்திஹா ஓதுவதற்கு கூட மறந்த எத்தனையோ பேர் இருப்பாங்க. சிந்தனையெல்லாம் அப்படியே காற்றுல பறந்துடும். வியாபாரத்தில் கடையில இருந்து பள்ளிவாசலுக்கு வந்திருப்பாங்களா, அந்த நேரம் ஃபுல்லாக வியாபாரம் தொடர்பான சிந்தனையாக தான் இருக்கும்.
இல்லை வேற ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனைகள் வீட்டில் இருக்கலாம், பொருளாதாரம் ரீதியாக பல இழப்புகள் இருக்கலாம், வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மருத்துவத்துக்கு பொருளாதாரம் தேவைப்படுது, இப்படி ஏராளமான காரணங்கள். அந்த சிந்தனைகள் எல்லாம் எப்போ வரும்? ஒருத்தன் அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டின பிறகுதான் இது போன்ற தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் அவனுடைய மனதுக்கு வரும். காரணம் என்ன? ஷைத்தானுடைய ஊசலாட்டம். அதுவும் தொழுகையில் அதிகமாக இருக்குமே ஆனால் அதற்கு முக்கியமான ஒரு காரணம் வரிசையை சரியான முறையில் சீர்படுத்தாமல் வைத்திருப்பது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இப்படி ஏராளமான மோசமான விளைவுகள் ஒருவர் தன்னுடைய வரிசையை சரியான முறையில் வைத்து கொள்ளவில்லை என்றால் இது போன்ற விளைவுகளை அவர் சந்திக்க நேரிடும். அதனால் தொழுகையில் மிக முக்கியமான ஒரு விஷயம் வரிசையை சீர்படுத்தி கொள்வது. அவர் சரியான முறையில் வரிசையை சீர்படுத்தவில்லை என்றால் தொழுகையை முழுமைப்படுத்தியவராகவும் கருதப்பட மாட்டார். அதே நேரத்தில் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களும் அதிகமாக இருக்கும். இது எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு தொழுகைக்கு வரிசையை சரியான முறையில் சீர்படுத்தி கொள்வது மிக அவசியமான ஒரு விஷயம். அதை ஒருவர் சரியான முறையில் செய்யலை அப்படின்னா அவர் தொழுகையை சரியான முறையில் பரிபூர்ணப்படுத்தியவராக ஆக மாட்டார் என்ற கருத்தைத்தான் நபிமொழிகள் நமக்கு தருகிறது என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாய் நாம் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.